சாந்தி செய்திகளை பார்த்து வருகிறீர்கள். அதிக கடல் சீற்றத்தால் ஊருக்குள் புகுந்தது நீர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில் அருகே லேமூர் கடற்கரையில் கடல் சீற்றம். கடல் சீற்றத்தால் கடல் நீர் கிட்டத்தட்ட இருநூறு மீட்டருக்கு ஊருக்குள் புகுந்துள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் பரபரப்படைந்துள்ளனர். கடல் சீற்றம், கடல் கொந்தளிப்பு, வெள்ளம், மண் சரிவு என பலவிதமான இயற்கை அபாயங்கள் நடந்து வரும் இந்த வேளையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள லேம்பூர் கடற்பகுதியில் திடீரென கடல் சீற்றம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் பீதியடைந்துள்ளனர். இரண்டு நாட்களுக்கு முன் தேசிய பெருங்கடல் தகவல் சேவை எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் இன்று அதிகமாக கடல் சீற்றத்தால் நீர் நகருக்குள் இருநூறு மீட்டர் வரை நுழைந்துள்ளது. யாரும் கடலுக்கு செல்லக்கூடாது எனவும் மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடாது எனவும் எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. தேசிய பேரிடர் ஆணையகமும் இந்த எச்சரிக்கையை வழங்கியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் அருகே உள்ள லேம்பூர் கடற்பகுதியில் திடீரென கடல் சீற்றம் ஏற்பட்டுள்ளது. கடல் சீற்றத்தால் கிட்டத்தட்ட இருநூறு மீட்டருக்கு அளவில் நீர் ஊருக்குள் புகுந்துள்ளது. லேமூர் கடற்கரைக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுப்பு. லேமூர் கடற்கரைக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுப்பு. துல்லியமாக செய்திகளை அறிந்து கொள்வதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.